நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். அதாவது மாம்பழத்தினுடைய கொட்டை பிதுக்கப்பட்டா கூட பரவாயில்ல, ஆனா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ணிருக்காங்க, மாம்பழத்தினுடைய கொட்டையை பிதுக்கி அந்த கொட்டையை வெளியெடுத்து நசுக்கி போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு மாம்பழத்து மேல செம்ம காண்ல வந்திருக்காங்க. பாவங்க, நம்ம anbumani ramadoss யுக்திகள் எல்லாமே வேஸ்டா போச்சு, வியூகங்கள் எல்லாமே வேஸ்டா போச்சு, பேசின பேச்சுக்கு ஃபுல்லா வேஸ்டா போச்சு. ஒஸ்தி அந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நம்ம சின்னையா போட்டு இவ்வளவு செய்யா செய்வாங்க செய்யா செய்வாங்க கூப்பிட்டு வச்சு ஆப்படிச்சிட்டாங்களே. அது ஒரு தொகுதியா ரெண்டு தொகுதினா கூட பரவாயில்ல, ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா தொகுதிகளையும் போட்டி போட்ட எல்லா தொகுதிகளிலுமே வந்து மாம்பழ கொட்டையை பிதுக்கி நசுக்கி போட்டிருக்காங்க. சரி, ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம anbumani ramadoss அவருடைய தோல்விக்கான காரணங்கள் என்ன, அதுவே நம்ம அவர்கிட்ட பதிலாவும் சொல்லிடுவோம், கேள்வியாவும் தூக்கி முன் வச்சிருவோம். அதாவது வன்னிய சமுதாய மக்கள் எல்லாருமே ஒட்டுமொத்தமா சேர்ந்துதான் நம்ம பாமகவுக்கு மிகப்பெரிய தோல்வியை தூக்கி கொடுத்திருக்காங்க. கொட்டைய பிதுக்கி எடுத்து நசுக்கி போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களும் சேர்ந்துதான், ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே தான் பாமக தோல்வியை கொடுத்திருக்காங்க. இந்த வன்னிய சமுதாய மக்கள் வந்து சாதாரண சாமானிய மனிதர்கள். காலங்காத்தால அவங்க எந்திரிச்சாங்க அப்படின்னா வேலை வெட்டிக்கு போயிட்டு மறுபடியும் சாயங்காலம் வீட்டுக்கு வந்து சோறு தண்ணி ஆக்கி சாப்பிட்டுட்டு அவங்க ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில மறுபடியும் வேலைக்கு போகின்ற ஒரு சாதாரண சாமானிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அவங்க ரொம்ப ஒரு ஏழ்மை நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்றத பல இடங்கள்ல anbumani ramadoss ஆகிய நீங்களே பதிவு பண்ணிருக்கீங்க. அப்படி இருக்க பட்சத்துல அந்த மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்றால் நீ என்ன பண்ணிருக்கணும்? என் பின்னாடி லட்சம் லட்சம் வன்னிய சமுதாய மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காரணம் காட்டி தானே நீங்க தான் அரசியல் பண்ணிக்கு இருக்கிறீங்க. என் முன்னாடி லட்சம் லட்சம் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தானே போன வட்டம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து கூட கூட்டணி வச்சீங்க. அதன் மூலமா தானே ராஜ்யசபா எம்பி ஆனீங்க. அப்ப இந்த சாதாரண சாமானிய மனிதனுடைய வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்றால் அவங்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வேணும் என்ற காரணத்துக்காக நீங்க பார்லிமெண்ட்ல போய் பேசி இருக்கணும். ஒரு ராஜ்யசபா எம்பியா இருக்கின்ற நீங்க anbumani ramadoss ஆகிய நீங்க எத்தனை முறை பார்லிமெண்ட்டுக்கு போனீங்க? நீங்க பார்லிமெண்ட்டுக்கே போனது கிடையாது. இந்திய நாட்டிலே மோசமான ஆப்சன்டிஸ், அட்டண்டன்ஸே இல்லாத ஒரு நபர் யார் பாக்குறப்ப anbumani ramadoss அவர்கள் தான். என் முன்னாடி லட்சம் லட்சம் வன்னிய மக்கள் இருக்கான்னு சொல்லி நீங்க ஒரு ராஜ்யசபா எம்பி ஆனீங்களே, ஆனா எத்தனை தடவை பார்லிமெண்ட்டுக்கு போனீங்க? அப்ப பார்லிமெண்ட்டுக்கே போகாம வீட்டுல இருக்கிறதுக்காக தான் நீங்க வந்து எம்பி ஆனீங்களா? இந்த மாதிரி சாதாரண கேள்விகள் கூட இந்த சாதாரண சாமானிய மக்களுடைய மனதில் எழுந்ததன் விளைவுகளால தான் வன்னிய சமுதாய மக்களே உங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை தூக்கி பரிசா கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு தோல்வி காரணமே அதாங்க. களப்பணி செய்யணும், மக்களுக்கான பணியை செய்யணும். எத்தனை மக்கள் இருக்காங்க, லட்சம் லட்சம் மக்கள் இருக்கான்னு சொல்லி தானே நீங்க அரசியல் பண்ணிக்கிறீங்க. அந்த மக்களை வச்சுதானே நீங்க சொகுசு வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அப்ப அந்த மக்களுடைய தேவைகளை பார்லிமெண்ட்ல போய் பேசி இருந்திருக்காங்கல்ல.
ஏங்க அந்த எம்பின்ற பதவி வந்து எவ்வளவு பெரிய அதிகாரமிக்க பதவி தெரியுமாங்க? அந்த அதிகாரமிக்க பதவியை வந்து சரிவர நீங்க பயன்படுத்திருக்கணும்னா சரிவர பயன்படுத்துனீங்க. நீங்க பார்லிமெண்ட்டுக்கே போகவே இல்லையே. அப்ப அந்த மக்கள் உங்களை எப்படி நம்புவாங்க? இன்னொரு விஷயம் சொல்லவா, ரொம்ப சாதாரண சாமானிய மக்கள் அவங்க ஃபுல்லாமே. அந்த மக்களை ஜாதி வெறியர்களாக சித்தரிக்கின்ற வேலை தான் நீங்க பாத்தீங்க. மாறா உங்களுக்கு நீங்க அரசியல் சொல்லி தரவே இல்லை வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு. இது ரொம்ப தப்புங்க, ரொம்ப தப்பு. தன்னை சார்ந்த சமுதாய மக்களுக்கு அரசியல் கற்றுத்தரல அப்படின்னா நீங்க என்ன தலைவரா இருக்கிறீங்க? கேட்பான்ல, இன்னைக்கு படிச்ச இளைஞர் உங்களை வந்து தோக்கடிச்சிருக்கான்ல, வன்னிய சமுதாயத்திலே இருக்கிற படித்த இளைஞர்களை தோக்கடிச்சிருக்கானுங்க. அதான் யதார்த்தமா உண்மை. 2018 என்ன பண்ணாங்க பாஜக? மருத்துவ மத்திய தொகை இடஒதுக்கீடு, உங்களுடைய இடஒதுக்கீடு எடுத்தாங்களே, உங்களுடைய இடஒதுக்கீடு எடுத்தாங்களே, அதை கண்டிச்சு நீங்க ஒரு போராட்டம் பண்ணீங்களா? அதை கண்டிச்சு போராட்டம் பண்ணிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. இந்தியா நாட்டிலே ஐடென்டிபிகேஷன் பண்ண கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. இந்த மாதிரி ஓபிசி இடஒதுக்கீடு வந்து பாஜக எடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி களத்துல இறங்கி போராட்டம் பண்றாரு. திருமாவளவன் ஏன் போராட்டம் பண்றாரு அப்படின்னு சொல்லி அகில இந்திய அளவுல அனைத்து கட்சியிலுமே உற்று நோக்கி பாக்குறாங்க. அதன் அடிப்படையில் என்ன பண்றாங்க, அனைத்து கட்சியிலுமே போராட்டம் பண்றாங்க. சோ இந்திய நாட்டிலே மிகப்பெரிய போராட்டம் வெடித்ததற்கான மூல முதற் காரணம் திருமாவளவன் அவர்கள். யாருக்காக போராட்டம் பண்ணாரு? ஓபிசி சமுதாய மக்களுக்காக போராட்டம் பண்ணாரு. உங்களுடைய வன்னிய சமுதாய மக்கள் இடஒதுக்கீடு பறிக்கப்படுகின்றது என்ற காரணத்துக்காக போராட்டம் பண்ணாரு. ஆனா உங்களுடைய வன்னிய சமுதாய மக்கள் இடஒதுக்கீடு பறிக்கப்படுகின்றதுக்கு நீங்க ஒரு போராட்டம் பண்ணீங்களா அப்படின்னா போராட்டமே பண்ணவே இல்லை. மாறாக பாஜக கூட கொஞ்சி கொலாவி உறவாடி இருந்தீங்க. சோ அதனுடைய வெளிப்பாடாக தான் வன்னிய சமுதாய மக்களே மாம்பழத்துடைய கொட்டையை பிதுக்கி நசுக்கி போட்டிருக்காங்க. மக்களுக்கு அரசியல் கத்துக் கொடுங்க, உங்களுடைய மக்களுக்கு அரசியல் கத்துக் கொடுங்க. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் என்ன பண்றாரு? அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தெளிவா வந்து கற்பிக்கிறாரு. வன்னிய சமுதாய மக்களுக்கு தெளிவாக கற்பிக்கின்றாரு. ஏன் வன்னிய சமுதாய மக்கள்ல வந்து யாரு வாகன ஓட்டிகள் யாருமே கிடையவே கிடையாதா? வன்னிய சமுதாய மக்கள்ல இந்த பாமகவை சார்ந்த ஒரு பையன் பாவம், அவன் உட்காந்து ரீல்ஸ் போட்டு இருக்கான். ரீல்ஸ் ஏட்டிக்கு மூட்டையா ரீல்ஸ் போடுறான். அவனை பார்த்தாலே ரொம்ப பரிதாபமா இருக்குது. அவன்லாம் வந்து டாடா ஏஸ் தானே ஓட்டுறான், வாகனம் தானே ஓட்டுறான். அந்த வாகனத்தை டோல்கேட் வழியா அவன் கிராஸ் பண்ணணும்ல. அப்போ ஒருத்தர் டோல்கேட் வழியா கிராஸ் பண்றதுக்கு அவன் எவ்வளவு பணம் செலுத்துறான் அப்படின்றது அவனுக்கு தெரியும்ல. அப்ப நீங்க அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து கற்பிக்கணும். இந்த டோல்கேட் என்பது என்ன, அந்த டோல்கேட் பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, அந்த டோல்கேட் மூலமாக யாரு வந்து பணங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இப்ப கூட டோல்கேட் வந்து ரேட்டு கூட்டியிருக்காங்க. அந்த டோல்கேட் ரேட்டு கூட்டுவதன் மூலமாக என்ன ஆகும்? ஒரு 100 ரூபாய்க்கு இங்க இருந்து ஒரு சவாரி போறான் அந்த பையன் சவாரி போறான் அப்படின்னா டோல்கேட் கிராஸ் பண்றதுக்கு ஒரு 50 ரூபா ஆகுது அப்படின்னா மொத்தம் 150 ரூபா. அப்ப அந்த 50 ரூபா யார்கிட்ட வாங்குவான்? சவாரி ஏத்திட்டு போறான் அந்த கஸ்டமர் தான் வாங்குவான். அப்ப அவனுக்கு 50 ரூபா நஷ்டம், அந்த கஸ்டமருக்கு 50 ரூபா நஷ்டம். அந்த கஸ்டமர் என்ன பண்ணுவான்? அவன் ஒருவேளை பால் வியாபாரி இருப்பான், அவன் கடையில வந்து விலையேற்றத்தை அதிகமா வைப்பான். அப்ப அந்த மாதிரி வந்து வன்னிய சமுதாயத்துல இருக்கிற அந்த டாடா ஏஸ் ஓட்டுற அந்த பையனுக்கெல்லாம் நீங்க அரசியல் கற்பிச்சிருக்கணும். டோல்கேட் விலை ஏற்றுறதுக்கு காரணம் பாஜக தான். அப்ப நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஓட்டு போடக்கூடாது, அவனோட கூட்டணி வைக்க கூடாது அப்படின்ற மாதிரி நீங்களே கற்பிச்சு நீங்களே வந்து கூட்டணி இருந்திருக்க கூடாது. ஆனா அதை நீங்க பண்ணீங்களா?
உங்க மக்களுக்கு அரசியல் கத்து கொடுத்தீங்களா? நீங்க என்ன கத்து கொடுக்குறீங்க? உங்களுடைய மக்களுக்கு என்ன கத்து கொடுக்குறீங்க? உங்க டாடி என்ன கத்து கொடுக்குறாரு? ஒரு மேடையில பேசுறாரு, புஜங்களை தூக்கி கொண்டு திரிங்கன்னு சொல்றாரு. யாருக்கு எதிராக தெரிய சொல்றாரு? நம்மளாம் சத்திரிய வம்சம், நம்மளாம் புஜங்களை தூக்கிட்டு அப்படி திருத்தன் கண்களை விழித்து கொண்டு அனைவரையும் பார்த்து நடக்கணும் அப்படின்றாரு. யாருக்கு எதிராக நடக்க சொல்றாரு? புஜங்களை தூக்கிக்கிருவோம், நம்மளாம் சத்திரிய வம்சம் தான். ஆனா யாருக்கு எதிராக நடக்கணும்? அப்ப யாரோ ஒருத்தருக்கு எதிராக நீ புஜங்களை தூக்கிக்கிட்டு நடங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா வேற ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களை ஒரு எதிரியாக சித்தரிக்கின்ற வேலையில உங்க டாடி வந்து ஈடுபடுறாரு. கரெக்டுங்களா? உங்க டாடி ஈடுபடுறாரு. அப்ப இதுதான் உங்களுடைய வன்னிய சமுதாய மக்கள் நீ சொல்லித் தருகின்ற அரசியலா? ஜாதி வெறியோட இருங்கடா அப்படின்னு சொல்லி தரதா அரசியலா? அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பார்க்க வேணாமா? திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்துல பாமகவுடைய பாலு என்ன சொன்னாரு? நீ என்ன வேணாலும் நீ பண்ணு, உன்னுடைய வழக்க நான் பாத்துக்கிறேன், நீ என்ன வேணாலும் பண்ணு, உன்னுடைய வழக்கை நான் பாத்துக்கிறேன். அவருடைய வழக்கை வந்து இவர் பாத்துக்கிடுவா. அப்ப வந்து நீங்க ஏதாவது கலவரங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய வழக்கு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி பாமக பாலு வந்து கற்பிதங்கள் பண்றாரு. சரி, பாமகவுடைய பாலுடைய பேச்சை கேட்டுட்டு ஒருத்தன் போய் ஏதோ கலவரத்தை ஈடுபட்டுறான். ஒருத்தன் கிடையாது, இன்னொரு 10 பேர் சேர்ந்து ஈடுபட்டுறாங்க. அவனுடைய புள்ள குட்டியை யாரு படிக்க வைப்பா? அவனுடைய குடும்பத்துக்கு யார் வந்து சோறு ஊத்துவா? அவனை நம்பி ஒரு பொண்ணு இருக்குமே, அந்த தங்கச்சி இருக்குமே, தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே, இந்த மாதிரி பல கடமைகளை தாங்கி கொண்டிருக்கின்ற இளைஞர்களை எந்த அளவு சீரழிக்கிறீங்க? போய் கலவரத்தை மேற்கொள்ள நான் பாத்துக்கிறேன். ஏன் பாமகவுடைய பாலுடைய மயங்க போய் கலவரத்தை ஈடுபடணும் தானே? anbumani ramadoss உடைய புதல்விகள் போய் கலவரத்தை ஈடுபடணும் தானே? அப்ப நீங்க எந்த அளவுக்கு வன்னிய சமுதாய மக்களை வந்து தவறான பாதையில் இழுத்துட்டு போறீங்க? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க கற்பிதங்கள் பண்றதுனாலதான் வன்னிய சமுதாயத்துல இருக்க மக்களே சில விஷயங்களை உணர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஆப்படிச்சிருக்காங்க. தப்புங்க. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து அறிவை கொடுத்து நீங்க வந்து அரசியல் படுத்துங்க, மாறாக வெறிய கொடுத்து ஜாதி வெறியை கொடுத்து அரசியல் படுத்தக்கூடாது. ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மைய புள்ளியின் அடிப்படையில் அரசியல் படுத்துங்க, மாறாக ஜாதி வரி என்று சொல்லப்படுகின்ற அந்த மைய புள்ளியில அரசியல் படுத்தாதீங்க. ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அதைத்தான் நீங்க செஞ்சிருக்கீங்க. அதனாலதான் தமிழ்நாட்டு மக்களும் சரி வன்னிய சமுதாயத்தை மக்களும் என்ன பண்ணிருக்காங்க, மாம்பழ கொட்டையை பிதுக்கி கொட்டையை எடுத்து நசுக்கி போட்டிருக்காங்க. இனிமேலாச்சும் உணர்ந்து கொள்ளுங்கள், இனிமேல் உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற மைய புள்ளியில இணைஞ்சா மட்டும்தான், பயணிச்சா மட்டும்தான் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு சீரமைச்சுக்கிற முடியும். மாறாக ஜாதி வரி என்பது ஒருபோதும் கை கொடுக்காது, ஒருபோதும் கை கொடுக்காது. உங்களுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு வந்து தேஞ்சு போய்க்கிருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியலையா? இன்னும் எத்தனை ஆண்டு காலம் தான் ஜாதி வரி ஜாதி வரி ஜாதி வரின்னு சொல்லுவீங்க நீங்க? இந்த தேர்தல் எலெக்ஷன் கூட ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா, கூட்டணி அமைக்கின்ற விவகாரத்தை நான் பாத்துக்கிறேன், யார் பக்கம் கூட்டணி போறது அப்படின்னு நான் பாத்துக்கிறேன், நீங்க உழைப்பதற்காக மட்டும் தயாரா இருங்க அப்படின்னு சொன்னாரு. யாரு? நம்ம ராமதாஸ் சொன்னாரு. உழைப்பதற்காக மட்டும் தயாராங்க அப்படின்னா உங்களுக்கு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, சித்தாந்தங்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது, நான் யாரு வேணா கூட கூட்டணி போவேன், நீ உழைக்கிற மட்டும் தயாராகு அப்படின்னு சொன்னா அவங்க என்ன அடிமையா? அந்நிய சமயத்தை தான் அடிமையா?
தப்புங்க, தப்புங்க. ஒரு 4 நாளுக்கு முன்னாடி, ஒரு 5 நாளுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில நீங்களே சொல்றீங்க, anbumani ramadoss சொல்றாரு, நான் வந்து எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையிலேயே வந்து அம்பேத்கர் படமும் தந்தை பெரியாருடைய படமும் மார்க்ஸுடைய படம் போட்டு தான் நாங்கள் கட்சியை ஆரம்பிச்சோம் நாங்க அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. அந்த விஷயம் நமக்கு ஆல்ரெடி தெரியும். பட் இருந்தாலும் மறுபடியும் நீங்களே சொன்னீங்க. பெரியாருடைய கொள்கை என்ன? ஜாதிய கொள்கையா? ஜாதிய கொள்கையா? ஜாதியை தாங்க நீங்க விதைச்சுக்கிறீங்க. அம்பேத்கருடைய கொள்கை என்ன? ஜாதிய கொள்கையா? ஜாதி தாங்க விதைச்சுக்கிறீங்க. மார்க்சுடைய கொள்கை என்னது? சமத்துவ கொள்கை. சமத்துவத்தை நீங்க விதைக்கிறீங்களா? கார்பரேட் முதலாளிகளுக்கு கைக்கூலியா போய்க்கிறீங்க. பாஜக அரசாங்கமே வந்து கார்பரேட் கைக்கூலிகள், அந்த கார்பரேட் கைக்கூலிக்கு நீங்கள் கைக்கூலியா போய்க்கிறீங்க. உங்களுடைய கொள்கைக்கு ஏத்த மாதிரியும் நடந்துக்கிறல, கோட்பாடுகளுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கல, வன்னிய சமுதாய மக்களுடைய நலன்களையும் நீங்க வந்து எதுவுமே பண்ணவே இல்லை. கையில ஒரு எம்பி என்று சொல்லப்படுகின்ற அதிகாரங்கள் இருந்தும் கூட நீங்க பார்லிமெண்ட் போய் பேசல. எதுவுமே ஒண்ணுத்துக்குமே லாய்க்கில்லாம இருந்தா அந்த மக்கள் உங்களை ஏமாத்தான் செய்வாங்க, உங்களுக்கு வந்து வாக்களிக்க மாட்டாங்க. உங்கள் நிலைப்பாடுகளை திருத்திக் கொள்ளுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள். ஜாதியற்ற சமுதாயமா வந்து படைப்போம் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் சொல்றேன், சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற புள்ளியில் அணிதிரண்டா மட்டும்தான் நமக்கான உரிமைகளை வென்றெடுக்க முடியும். மாறாக ஜாதி வெறி என்று சொல்லப்படுகின்ற புள்ளியின் மூலமாக இந்த வன்னிய சமுதாய மக்களை அணி திரட்டும் நினைச்சீங்க அப்படின்னா ஒருபோதும் வந்து உங்களுடைய அரசியல் எடுபடாது என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி சேர்ந்து புரட்சி வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.